உலகவாழ் இந்துக்களால் இன்றைய தினம் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் சதுர்தசி திதி இரவில் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதற்கமைய இன்றைய தினம் நாட்டில் உள்ள தொன்மை மிக்க சிவ தலங்கள் உள்ளிட்ட அனைத்து ஆலயங்களிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. இதேவேளை மகா சிவராத்திரி விரதம் உலகிலும் வாழ்விலும் மாயை இருளை வெற்றி கொள்வதை குறிக்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகெங்கிலும் வாழும் இந்து பக்தர்கள் சிவபெருமானை பூஜிக்கும் நாளாக மகா சிவராத்திரி விரதம் கருதப்படுகின்றது. எனவே மாயை இருள் நீங்கி ஒளி பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்து பக்தர்கள் இந்த நாளில் இரவு முழுவதும் விரதமிருந்து தான தர்மங்களில் ஈடுபடுகின்றனர் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பல யுகங்களாக எம்மை சகோதரத்துவத்திலிருந்து ஒதுக்கி வைத்த பிரிவு பிளவுகளை உருவாக்கிய இருள் திரையை கிழித்து ஒற்றுமையை கட்டியெழுப்பி இந்த பூமியில் ஒரு புதிய யுகத்தின் உதயத்தை காணும் வேளையில் இந்த தருணம் வந்திருக்கின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த வலுவான களத்திலிருந்து சிறந்ததொரு நாட்டை உருவாக்கிக் கொள்ள ஒரே தேசமாக நாம் அனைவரும் முன்னோக்கி செல்ல வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று அனுஷ்டிக்கப்படுகின்ற சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாண தமிழ் பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளைய தினத்திற்கு பதிலாக எதிர்வரும் மார்ச் மாதம் 1ஆம் திகதி கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களுக்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் மாகாண கல்வி அமைச்சுகள் அறிவித்துள்ளன.